வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது மகிழ்ச்சியாக்கினீர். 92ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் கர்த்தரை துதிப்பதும் உன்னதமானவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவதும் காலையிலே அவருடைய கிருபையையும் இரவிலே அவருடைய சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆம், நீங்களும் கர்த்தரை துதியுங்கள், அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள். காலையிலே அவருடைய கிருபையை தேடுங்கள், இரவிலே அவருடைய சத்தியத்தை அறிவியுங்கள். ஆண்டவருடைய கிரியைகள் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாக்குவார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்யப்படுற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.